This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு இருபத்தி அஞ்சு Samrudhi பதினெட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இருபத்தி சாரி முப்பது எட்டு இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒன் டூ டூ நைன் வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம முப்பத்தி ஒன்று எட்டு இருபத்தி அஞ்சு Samrudhi பதினெட்டாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கேரளா டிஆர் ரெண்டுக்குமே வந்து புக்கிங் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்ருக்கோம். ஸோ கேரளா டிஆர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஷோக்கும் எடுக்கிறோம். So four digit, three digit, two digit, single digit ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் எடுத்துகிட்ருக்கோம். ஸோ இது வாட்ஸ்அப் புக்கிங் நம்பர் தான். ஸோ உங்களுக்கு யாருக்காவது கேரளா டிஆர் டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வின்னிங்ஸ் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பார்த்தோம் அப்படின்னா one double two nine. So one double two nine. So நம்ம வந்து வீடியோ போடுறது வந்து டூ டிஜிட் த்ரீ டிஜிட்டுக்கு தான். ஸோ ஃபோர் டிஜிட் நம்ம இன்னும் போடல. ஆனால் நான் வந்து கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் எடுக்க சொல்லியிருந்தேன். இந்த நம்பர்ஸை இதுலேருந்து எடுத்துக்காத எடுத்து போட்டுங்க, ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒன்று வந்து வந்து வந்திருக்கு. ஸோ ஒரு ஃபோர் டி நீங்கள் ஜெட்டை போட்டிருந்தீங்க, ஃபோர் டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்திருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து ரெண்டு மூணு கொடுத்துருந்தோம். ஸோ ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ இபி ஸோ டபுள்ஸ் எதிர்பார்க்கல, பட் ரெண்டு வந்து ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஆனால் டபுள்ஸ் எதிர்பார்க்கல. நீங்கள் டூ டிஜிட்ஸில் பார்த்தீங்கன்னா கூட ரெண்டை நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம். ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஸோ எல்லாத்துக்குமே ரெண்டு வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். நேற்று வந்து த்ரீ டிஜிட்டில் தான் ரெண்டை கம்மி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இந்த டபுள்ஸு நமக்கு வந்து வந்துட்டு பவர் நம்பர்ஸ் வந்ததுனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகி நமக்கு இந்த டூ டிஜிட்டும் ஏபிசி மிஸ் ஆகிடுச்சு. இல்லாட்டி ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங்கும் சூப்பராக கொடுத்துருந்துருக்கலாம். ஸோ நமக்கு வந்து நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டூ டிஜிட் வின்னிங் கொடுப்போம். ஸோ எனிவே நமக்கு வந்து நமக்கு வந்து ஜெட் போர்டும் ஏபிஎம் வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு இதில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இப்போது ஒன்று சாரி முப்பத்தி ஸோ இப்போ வந்து நம்ம Samrudhi வந்து எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் வந்து ஒன்று அஞ்சு ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு மூணு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா அஞ்சு ரெண்டு ஒன்று. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க நிறையா பெரிய கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் இருக்கீங்க, நிறையா கெஸ்ஸிங்ஸ் எடுக்கிறவங்க இருக்கீங்க. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கமெண்ட் வந்து போடுங்க. ஸோ இப்போ வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் லைக் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தொடர்ந்து உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு ரெண்டு ஒன்பது மூணு அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board number கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியே நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ இந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாரி, ஆல் போர்டு நம்பரையும் வின்னிங் ட்ரிக் நம்பரையும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் வந்து ஸோ நீங்கள் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு பதினொன்று, ஸோ இருபத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு பதிமூணு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க நூற்றி முப்பத்தி ஒம்பது ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று அறநூற்றி தொண்ணூற்றி மூணு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து கெஸ்ஸிங்கை ட்ரை பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் உங்களுக்கு எந்த கெஸ்ஸிங்குமே இல்லைன்னா நீங்கள் ரேண்டமாக கூட இதுலேருந்து எடுத்து போடுங்க. கண்டிப்பாக இதுலேருந்து வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பல மோஸ்ட் ஆஃப் வீடியோஸில் ஏபி, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிசி, ஸோ அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ ஃபைவ், ஸோ அது முதல் பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிஏசி, ஸோ அதுக்கு முதல் நாள் வந்து ஏபிசி அப்படின்னு டெய்லியுமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு three digit two digit winning வந்துகிட்டே தான் இருக்கும். அதை எப்போதுமே இந்த நம்பர்ஸ் வந்து மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் டூ டிஜிட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏபிபிசிசி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு பதினாறு, ஸோ இருபத்தி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து நீங்கள் எப்படியே ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதா ஒன்றும் கிடையாது. இப்போ நாற்பத்தி ஆறு அப்படின்னா அறுபத்தி நாலு, இருபத்தி ஒன்று அப்படின்னா பதினெ பன்னெண்டு, இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு எப்படி கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகும் அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம த்ரீ டிஜிட்ஸ் பார்க்கலாம். ஏபிசி. ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு நானூற்றி பதிமூணு முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட அந்த பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது வின்னிங் சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த all board winning trick numbers கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ போர்டு நம்பர்ஸ் உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு கேரளா டிஆர் ரெண்டு கேரளா புக் பண்ணணும் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். So okay friends, all the best. Next வீடியோவில் சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.